இந்தியாவில் என்ன நடக்கிறது? ஒன்றும் நடைபெறவில்லை. ரெண்டு பேர் இந்தியாவை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், ரெண்டு பேர் இந்தியாவை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். மேற்கு வங்காளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் வழக்கறிஞர் ஒருவர் இடத்திலே கேட்டார், அந்த பெயரையும் சொல்லிவிடுங்களே. நான் சொன்னேன், அந்த பெயரை சொன்னால் என்னுடைய முழு பேச்சையும் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுவார்கள் என்று சொன்னேன். வெளியே வந்து சொன்னேன், யார் இந்தியாவை ரெண்டு பேர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள்? மோடியும் அமித்ஷாவும். யார் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? அம்பானியும் அதானியும். அதனுடைய நீட்சி தான் இந்த ஐம்பது சதவீத வரி. இப்படி டாலர் விலை குறைந்ததற்கு பிறகு நூறு ரூபாய்க்கு டீசல் விலை வைக்கிறதே எவ்வளவு லாபம் தெரியுமா? முப்பதாயிரம் கோடியிலே தொடங்கியது ரெண்டாயிரத்தி பதிமூணுல, இன்றைக்கு ஒரு லட்சம் கோடி. ஒரு லட்சம் கோடி வந்ததற்கு பிறகும் அந்த ஒரு லட்சம் கோடியை நீங்கள் ஏன் சோசியல் செக்டார், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, கிராம சாலைகளுக்கு, ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் ஏன் செலவிடவில்லை என்று அமித்யாசன் கேட்டார். அதற்கு பதில் சொல்லுகிறார்கள், நீங்கள் நாடாளுமன்றத்தில் இல்லை, நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரிகிறதா? நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், அமெரிக்காவினுடைய அத்துமீறலை இன்றைக்கு தடுக்க மறுக்கிறதே மோடி அரசு, அதற்கு என்ன காரணம்? எல்லோரும் சொல்றாங்க கண்டுக்காம விட்டுட்டாரு அல்லது உள்ள இருக்காருன்னு. இல்ல, மேத்தா ஒரு கவிதை எழுதினார், சிலம்பை உடைத்து என்ன பயன், அரியணையிலும் அதே கல்வன்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.